என்னோட பேரு அஸ்விதா. நம்ம வந்து ஏற்கனவே ஆகஸ்ட் 17ஆம் தேதி நான் இந்த மாதிரி ஒரு பிரஸ் ரிலீஸ் கொடுத்திருந்தேன். அதுல வந்து என்னுடைய அரசியல் ஈடுபாடை பத்தி நான் பேசியிருந்தேன். 100 நாள் ஒரு பயணம் மேற்கொள்வேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே பயணத்தை தான் வந்து அந்த 100 நாள்ல 60 நாட்கள் வந்து நான் முடிச்சிருக்கேன். 60க்கும் மேற்பட்ட வில்லேஜஸ்க்கு வந்து நான் வந்து விசிட் பண்ணிருக்கேன். சோ அதுல உள்ள என்ன கண்டுபிடிச்சிருக்கோம், என்ன மாதிரி பிரச்சனைகள் இருக்கு, இதை சொல்றதுக்கு தான் வந்து இந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ். உங்களுக்கே தெரியும், நான் வந்து போன இதுல சொன்ன மாதிரி நான் முக்கூடல் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல படிச்சு வளர்ந்தேன். சிஎஸ்ஐ ஜெயராஜ் அன்னபாக்கியம் கல்லூரியில வந்து பிபிஏ படிச்சு முடிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் அசோகா யூனிவர்சிட்டியில வந்து நான் பிஜி படிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் 10 ஆண்டுகளா வந்து சமூக நல ஆர்வலராகவும் சமூக பணிகள் நிறைய திருநெல்வேலி மாவட்டத்திலையும் பிற மாவட்டங்களையும் நான் செஞ்சுட்டு இருக்கேன். பெண் கலெக்டிவ் போன்ற அமைப்புகளோட சேர்ந்து பெண்கள் அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிறதுலயும் நான் வந்து நிறைய முன்னெடுப்புகள் எடுத்திருக்கேன். வேர்ல்ட் பேங்க் அப்படின்னு ஒரு ஆர்கனைசேஷன்லயும் நான் ஒர்க் பண்ணிருக்கேன். லாஸ்ட் இயர் வந்து ஹார்வர்ட், அதாவது யூஎஸ்ல உள்ள ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்துல மாஸ்டர்ஸ் இன் பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் படிச்சு முடிச்சிருக்கேன். சோ இப்போ வந்து இந்த வருஷம் நான் வந்த நோக்கம் வந்து என்னன்னா, அரசியல்ல நம்ம ஈடுபடணும். ஆனா அந்த அரசியல் வந்து ட்ரெடிஷ்னல் அரசியலா, எப்போதும் எல்லாரும் செய்யற அரசியலா இல்லாம, எப்போதும் அரசியல் எப்படி செய்வாங்க, மக்கள் கிட்ட போய் இதுதான் எங்களோட கோரிக்கை, இதுதான் வந்து உங்களுக்கு நாங்க கொடுக்குற மேனிஃபெஸ்டோ அப்படின்னு மக்கள் கிட்ட கொடுப்பாங்க. பட் நானும் என்ன மாதிரி இளைஞர்களும் என்ன நினைச்சோம் அப்படின்னா, மக்களுக்கு உண்மையிலே என்ன பிரச்சனை இருக்கு, ஏன்னா நம்ம எப்போதுமே வந்து அவங்கள்ட்ட போய் இதுதான் அப்படின்னு திணிக்காம அவங்களோட கோரிக்கைகள் என்ன, அவங்களோட பிரச்சனைகள் என்ன அப்படிங்கறத நாங்க பாக்குறதுக்காக கடந்த 60 நாட்களாக 60க்கும் மேற்பட்ட கிராமங்கள் திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில நாங்க பயணிச்சோம். இதுல வந்து என்ன மிகப்பெரிய ஆச்சரியம்னா, இன்னும் கிராமங்கள்ல வந்து எத்தனையோ அடிப்படை வசதிகள் கூட இல்லாம இருக்கு அப்படிங்கிறது ஒரு பெரிய வந்து ஷாக்கிங், என்ன சொல்றது, ரொம்ப கவலையா இருந்துச்சு, ரொம்ப வேதனையா இருந்துச்சு, இப்படியும் நிலைமைகள் இருக்கா அப்படின்ட்டு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்னும் இந்த சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஒரு மூத்த அரசியல்வாதி இங்க உட்கார்ந்திருக்காரு. பிஜேபியோட ஸ்டேட் ஹெடா இருக்கிற நயினார் நாகேந்திரன் கடந்த 25க்கும் மேற்பட்ட ஆண்டுகளாக வந்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. மினிஸ்டரா கூட இருந்திருக்காரு. சோ இப்படிப்பட்ட ஒரு அரசியல்வாதி இருக்கிற ஒரு திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருக்குங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய ஷாக்கிங்கா இருந்துச்சு. இன்னொன்னு வந்து பிஜேபியின் அரசியல் வந்து என்னன்னா, நம்ம எல்லாருக்குமே வந்து எல்லாருக்கும் சொல்லுவாங்க டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ், விக்சித் பாரத், புதுமையான இந்தியா அப்படின்ட்டு. இவங்க டெவலப்மெண்ட் பேசிக்கிட்டே இருக்காங்களே தவிர உண்மையிலே மக்களுக்கு என்ன டெவலப்மெண்ட் போய் சேர்ந்திருக்கு அப்படிங்கறத பாக்குறாங்களா அப்படிங்கிறது ரொம்ப பெரிய கேள்விக்குறியா இருந்துச்சு. இது என்னோட பயணத்துல வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமா இருந்துச்சு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, டிஎம்கேல கூட வந்து நம்ம முதலமைச்சர் சொன்னாரு, இந்த தொகுதி ஒரு முக்கியமான தொகுதி, இதுல வந்து நம்ம எலெக்ஷன் வின் பண்ணோம். எல்லாரும் எலெக்ஷன் வந்து வின் பண்ணணுமே சொல்றாங்களே தவிர மக்களுக்கு உண்மையிலே என்ன பிரச்சனைகள் இருக்கு, அங்க உள்ள அரசியல்வாதிகள் அந்த மக்களோட பிரச்சனைகளை வந்து சால்வ் பண்ணும் அப்படிங்கறத யாரும் எந்த அரசியல் தலைவரும் சொன்ன மாதிரி இல்ல. இதுல வந்து நம்மளோட சட்டமன்ற உறுப்பினர் வந்து மாநிலம் முழுவதும் டூர் செய்யறாங்க. ஆனா உண்மையிலே திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கறத அவங்க அவங்க வந்து அதை வந்து இக்னோர் பண்ணிட்டாங்க, நெக்லெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, எங்க போனாலும் வந்து மக்கள் வந்து பண்ணையார் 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 அப்படின்னு சொல்றாங்க. இதுவே எனக்கு வந்து ஒரு பெரிய கேள்வியை உண்டு படிச்சு மக்களுக்கும் அவருக்குமான ஒரு டிஸ்டன்ஸை வந்து இது குறிக்குது. மக்களே வந்து நான் வந்து உங்க நிறைய இடத்துல கேட்டேன், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்றீங்க, நீங்க போய் ஏன் உங்க தலைவரையோ யாரையோ அணுகக்கூடாது அப்படின்னு. ஆனா பொதுவான அந்த மக்கள் வந்து அடிப்படை தேவைகள் கூட பூர்த்தி அடையாத அந்த மக்கள், அவங்களுக்கு வந்து அது ஒரு நாள் வேலை, இல்லைன்னா வந்து யாரை அணுகணும்னு தெரியாத அந்த மாதிரி ஒரு அடிப்படை தேவைகள் கூட பூர்த்தி செய்யாத அந்த மக்கள் பண்ணையார் அப்படின்னு சொல்றதுனா அவங்களுக்கு கூட அணுக முடியாத ஒரு சூழ்நிலையில நம்ம பாக்குறோம். இதுல வந்து மக்களோட வாய்ஸ் வந்து என்ன சொல், வாய்ஸ்லெஸ் சொல்றதை விட அவங்கள வந்து சைலன்ஸ் பண்ணிருக்காங்க, அவங்கள வந்து பேச விடாம ஆக்கியிருக்காங்க அப்படிங்கிறது தான் வந்து ரொம்ப பெரிய கஷ்டமா இருந்துச்சு. இந்த 60 கிராமங்கள்லயும் வந்து என்னென்ன பிரச்சனைகளை சந்திச்சோம் அப்படிங்கறத ஒரு சின்ன ஒரு இதா மட்டும் நான் சொல்றேன். அப்போ உங்களுக்கு தெரியும் எவ்வளவு இந்த பிரச்சனைகள் பெருசா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. வாட்டர் பாத்தீங்கன்னா இப்ப ட்ரிங்கிங் வாட்டர், குடி தண்ணீருக்கு ஒரு பிரச்சனை. இப்போ வந்து தெற்கு செல்லியநல்லூர் அப்படின்னு ஒரு பகுதி இருக்கு. அங்க வந்து மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா 10 நாளைக்கு 20 நாளைக்கு ஒரு தடவை தான் தண்ணி வருது அப்படின்னு சொல்றாங்க. தெற்குப்பட்டியில ஒருத்தர் சொல்றாரு 3 நாளைக்கு ஒரு தடவை தண்ணி வருதுனால அவருக்கு தொண்டை வலிக்கு அப்படின்னு சொல்றாரு. நம்ம வந்து இத்திக்குளம் பகுதி, அந்த கிராமத்துல பார்த்தோம்னா நான் ஒரு மஞ்சள் கலர் சாரி கட்டியிருந்தேன், அம்மா உங்க சாரி கலர்ல தான் எங்களுக்கு தண்ணி வருது அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த மாதிரி ஒரு குடிக்கிற தண்ணீர் கூட பல பகுதிகளில் வந்து நாங்க உங்களுக்கு வந்து அந்த இது வந்து கொடுத்திருப்போம் குற்றப்பத்திரிக்கை. அதுல வந்து தெளிவா என்னென்ன கிராமங்கள்ல என்னென்ன பிரச்சனைகள், இந்த 3 கிராமங்களை நான் வந்து ஒரு எடுத்துக்காட்டா தான் இதை சொல்றேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வாறுகால் பிரச்சனை. இப்போ தெரு ரோடு போடுறவங்க ரோடு போடுறாங்களே தவிர அங்க உள்ள வாறுகால் அமைக்கணும், அந்த கழிவுநீர் போகிறதுக்கான ஒரு வழியே இல்லாம நிறைய ஊர்கள் இருக்கு. பாத்தீங்கன்னா மொட்டையனூர்ல வந்து உக்கிரன்கோட்டையில இருக்க மொட்டையனூர்ல ஒரு பெரிய வாறுகால் ஃபுல்லா, வாறுகால் இல்ல வாய்க்கால் ஃபுல்லாவே குப்பைகளை கொட்டி அங்க மக்கள் சொல்றாங்க, இந்த இதுல வந்து தண்ணி மழை வந்துச்சு அப்படின்னா ரோடெல்லாம் ஒரே நாரும், எங்களால இருக்க கூட முடியாத அந்த மாதிரி ஒரு பகுதி அப்படின்னு சொல்றாங்க. அபிஷேகப்பட்டில அதே மாதிரி குப்பையை நல்லா கொட்டி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் மதவக்குறிச்சியில நான் ஒருத்தரை சந்திச்சு அவர் என்ன சொன்னாருன்னா, சிட்டிசன் படம் பாத்திருக்கீங்களா, அதுல ஒரு அத்திப்பட்டின்னு ஒரு கிராமம் வருமே, அந்த கிராமம் மாதிரி தான் எங்க கிராமத்தை வந்து மக்கள் எல்லா அரசியல் தலைவர்கள் வந்து மறந்துட்டாங்க. இங்க வந்து ஒரு அடிப்படை தேவைகள் கூட இல்ல. அங்க உள்ள ஸ்கூல்ல வந்து எதிர்த்தாலும் ஃபுல்லா தண்ணி இருக்குது, ஆனா அதை வந்து இது பண்றதுக்கு எந்த ஒரு நடவடிக்கைகளும் எடுக்கல. காட்டாரங்குளத்துல இதே பிரச்சனை தான். ஒரு தூய்மை பணியாளர்கிட்ட பேச அந்த தூய்மை பணியாளர் சொல்றாங்க, எத்தனை தடவை இது பண்ணாலும் வந்து இங்க வந்து அப்படியே தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து மிகப்பெரிய பிரச்சனை ரோடு பிரச்சனை. நீங்க எல்லாரும் பத்திரிகையாளர்கள் தயவு செஞ்சு மேட்டுக்குப்பை குறிச்சிக்கு போய் பாருங்க, கம்மாளங்குளம் போய் பாருங்க, பள்ளிக்கோட்டை போய் பாருங்க, வெங்கடாச்சலபுரம் மெயின் ரோட்லயே வந்து ரோடு வந்து அப்படியே பேர்ந்து கிடக்குது. சோ இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து மக்கள் சந்திக்கிறாங்க. அடுத்த மிகப்பெரிய பிரச்சனை பஸ் பிரச்சனை. இப்ப வந்து சுப்பையாபுரம், உக்கிரன்கோட்டையில சுப்பையாபுரம், செட்டிக்குறிச்சி அப்படின்னு சின்ன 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 கிராமங்கள் இருக்கு. இந்த கிராமத்துல என்ன பிரச்சனைனா பஸ் நிக்க மாட்டேங்குது. சோ நான் அப்ப அவங்கள்ட்ட கேட்டேன், நீங்க ஏன் உங்களோட எம்எல்ஏ கிட்ட ஏன் மனு கொடுக்கல? கொடுக்குறோம், செய்யறோம் செய்யறேன்னு சொல்றாங்க, ஆனா யாரும் செய்ய மாட்டேங்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம தெற்கு வாகைக்குளம் பாத்தீங்க அப்படின்னா அங்க வந்து பள்ளிக்கூடத்துக்கு கூட போக முடியாத நிலைமையில மக்கள் வந்து பஸ் இல்லாம இருக்கு. சோ அங்க ஒருத்தங்கள்ட்ட நான் கேட்டேன், நீங்க எப்படி அப்ப பஸ் வந்து உங்க குழந்தைங்களுக்கு அனுப்புறீங்க அப்படின்னு கேட்டா, நான் வந்து எங்க வீட்டுல டூ வீலர் இருக்கு, டூ வீலர் இல்லாதவங்களை பத்தி நீங்க யோசிக்கணும் அப்படின்னு என்கிட்டயே அந்த கேள்வி கேட்டாங்க. சோ வந்து இன்னும் பஸ் நஞ்சாங்குளம் நிறைய கிராமங்கள்ல பாத்தீங்கன்னா அந்த அந்த லிஸ்ட்ல நாங்க எழுதிப்போம், 30க்கும் மேற்பட்ட கிராமங்கள்ல வந்து பஸ் தொல்லைகள் வந்து பயங்கரமா இருக்கு. அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா 100 நாள் வேலை. இப்போ வந்து நம்ம இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இதை பார்க்கணும். ஏன் அப்படின்னா நம்மளோட சட்டமன்ற உறுப்பினர் வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டை ரெப்ரசென்ட் பண்ற பிஜேபியோட பார்ட்டியை சேர்ந்தவர். சோ அப்போ வந்து நரேகா போன்ற விஷயங்கள் வந்து இங்க திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில மக்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. பாத்தீங்கன்னா லாஸ்ட் 1 இயரா முக்காவாசி கிராமத்துல இல்ல. எனக்கு எலெக்ஷன் டைம் வரதுனால மேபி இனிமே வரலாம், தெரியல. இதுல வந்து என்ன காரணங்கள் சொல்றாங்கிறது அதை விட ரொம்ப முக்கியமா.